யாழ்ப்பாணத்திலே செய்வித்து இந்த உலகம் முழுவதும் பல நாடுகளுக்கு சென்று 10 வருடங்களாக உலகத் தமிழர் பேரவை அவையின் தலைவராக பணியாற்றி அந்த அனுபவங்களை பற்றி தமிழர்களை நன்கு அவதானித்து வந்திருக்கின்றேன். நான் தமிழனாக பிறந்ததையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். நாளாந்த சுகத்திலே நான் மன்றாடுவது ஒன்று, இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உனக்கு நன்றி, இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உனக்கு நன்றி. மனிதனாய் படைத்து தமிழனாய் வளர்த்து கிறிஸ்துவின் சீடனாய் பணி செய்ய அழைத்தாய். மனிதனாய் படைத்து தமிழனாய் வளர்த்து கிறிஸ்துவின் சீடனாய் பணி செய்ய அழைத்தாய். அலைகடல் அலைந்து ஓய்கின்ற வரையில், அலைகடல் அலைந்து ஓகின்ற வரையில், நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி, நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இது எனது நாளாந்த சுகத்திலே சொல்லப்படும் முதல் வரி. மனிதனாய் படைத்து தமிழனாய் வளர்த்து கிறிஸ்துவின் சீடனாய் இந்த மனிதத்துவத்துக்கும் தமிழ் இனத்திற்கும் பணி செய்ய அழைத்தார். ஆகையினாலே அது என்னுடைய வரைவிலக்கணம், ஐடென்டிட்டி. இதை இட்டு நான் பெருமைப்படுகின்றேன். இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும் வாழும் புலம்பெயர் தமிழர்களை நான் தரிசித்த பின் இந்த நாட்டிலேயும் தமிழர்களுடைய சரித்திரத்தை நன்றாக அனுபவித்த உங்களுடன் கலந்து கொள்ளும் சிந்தனை மிக முக்கியமானது. நாங்கள் தமிழர், அதிலும் நாங்கள் ஈழத்தமிழர். இந்தியாவில் இருந்து பல பல நூற்றாண்டுகளாக நாங்கள் ஒரு பேரினமாக வளர்ந்திருக்கின்றோம். உலகத்திலே பல பகுதிகளிலே இந்த தமிழர்கள் வாழுகின்றார்கள். தென் ஆப்பிரிக்கா, ஆசிய நாடுகளிலே, அமெரிக்கா, ஐரோப்பா இந்த நாடுகளிலேயும் தமிழர்கள் வாழ்வதனாலே நாங்கள் இலங்கை தீவிலே குடியேறி சிங்கள மக்களுடன் ஒரு சிறுபான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினாலே நாங்கள் இலங்கையிலே சிங்களவர் பெரும்பான்மை இருக்கின்றார்கள், நாங்கள் சிறுபான்மையாக வாழ்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் தமிழையிட்டு நாங்கள் பெருமைப்படுகின்றோம். அது நீதியானது. ஏனென்றால் தமிழ் மொழி, இலக்கியம், கலை, கலாச்சாரம் இவைகளுக்கு தமிழர்கள் மாத்திரமல்ல, தமிழர் அல்லாதவர்களும் பல சேவைகளை செய்து எங்களை கௌரவித்திருக்கின்றார்கள். ஆகையினால் நாங்கள் பெருமைப்படுவது நீதியானது. ஆனால் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் நடந்து கொள்கிற விதத்திலே நாங்கள் சில தவறுகளையும் விடுகின்றேன். அதை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட வேண்டும். முதலாவதாக, நாங்கள் இலங்கையிலே சிறுபான்மையாக சிங்கள சகோதரருடன் வாழுகின்றோம். 1948ஆம் ஆண்டு வரை பிரித்தானியா எங்களை ஆண்ட பொழுது நாங்கள் சமாதானமாக இருந்தோம், நீதியாக நடத்தப்பட்டோம். ஆனால் அதன் பின்பு நாங்கள் விடுதலை அடைந்த பின்பு பெரும்பான்மையான சிங்கள மக்கள் தங்களுடைய இனத்தை பற்றி பயத்தினாலே தமிழர்களை எதிரிகளாக கணித்து எங்களை ஒரு சிறு இனமாக அடக்க முயன்றார்கள். இதனாலே எங்களுக்குள்ளே இனப்பிரச்சினை ஏற்பட்டது, மனித உரிமைகள் மறுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாங்கள் இன போரும் மூழ்கியது. விடுதலை புலிகளின் காலத்திலே அது பெரிய போராட்டமாக பல உயிர்கள் நாங்கள் இழந்தோம். நாங்கள் வாழ்ந்து கொண்ட முறையை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நாங்கள் இலங்கைக்கு இரண்டாவது குடிமக்களாக இந்தியாவிலே இருந்து ஏறினாங்கள். ஆகையினாலே அந்த சிங்கள மக்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள மொழி இலங்கையில் மாத்திரம் பேசப்படும் மொழி. அவர்களும் இந்த தீவிலே மாத்திரம்தான் இருக்கின்றார்கள். ஆகையினாலே தங்களுடைய இனம், தங்களுடைய மொழி அழிந்து விடும் என்ற பயத்திலே அவர்கள் பாதுகாப்பை தேடுகின்றார்கள். தமிழர்களை அவர்கள் எதிரிகளாக கணித்ததினாலே நாங்கள் அதை சரியாக பேணி காக்கவில்லை. நாங்கள் அவர்களை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உரிய இடத்தை கொடுத்து, மரியாதையை கொடுத்து, மூத்த சகோதரனாக அல்லது ஒரு கணவனாக ஒரே வீட்டிலே சமாதானமாக இருக்க நாங்கள் பழகிக்கொள்ளவில்லை. இதன் காரணத்தினாலே நாங்கள் ஈழ போர் என்று சொல்லி நீண்ட காலமாக போராட வேண்டும். இன்றைக்கும் அதை சொல்ல, உண்மையை உணர எங்களுடைய அரசியல் தலைவர்கள் சரியான நிலையிலே இல்லை. அவர்களுக்கு ஆங்கிலமும் பேச தெரியாது, சிங்களமும் பேச தெரியாது. ஆகையினாலே சிங்கள மக்களுக்கு உண்மையை எடுத்து விளக்க அவர்களுக்கு சக்தி இல்லை. ஆகையினால் நாங்கள் ஒரு பக்கத்திலே நாங்கள் எங்களுடைய இனத்தை பற்றி, மொழியை பற்றி, கலை கலாச்சாரத்தை பற்றி நாங்கள் பெருமைப்படலாம். அது உண்மையானது, நேர்மையானது. ஆனால் அதே நேரத்திலே எங்களுடைய எங்களுடைய இனத்துக்குள்ளே, எங்களுடைய சமூகங்களிலே நாங்கள் வாழும் முறையை பற்றி நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது, நாங்கள் சிங்களவருக்கு எதிராக போராடினாலும் ஈழ விடுதலை என்று போராடினாலும் எங்களுடைய இனத்துக்குள்ளே அடிமைத்தனத்தை நாங்கள் வளர்க்கின்றோம். சாதி வேற்றுமைகள் இருக்கின்றன ஆழமாக. அவர்களை நாங்கள் குறைந்தவர்களாக அவர்களை மதிப்பதில்லை, மனித உரிமைகள் கொடுப்பதில்லை, அவர்களை இட்டு நாங்கள் சகோதரத்துடன் நடத்துவதும் இல்லை, மறக்கின்றோம். இரண்டாவதாக, இலங்கையின் மலைநாடுகளிலே தேயிலை ஊழியர்களாக இந்திய தமிழர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் சரியாக கணிப்பதில்லை, அவர்களுக்கு நாங்கள் ஒருவிதம் உதவிகளும் செய்வதில்லை. என்னுடைய வாழ்விலே நான் 40 வருடங்களாக மலையகத்திலே நுவரேலியாவிலே பூண்டுலோயா என்னும் இடத்திலே ஒரு பள்ளிக்கூடம் கட்டி அங்கே 100க்கும் மேற்பட்ட இந்திய தமிழ் பெண்களை ஆசிரியர்களாக பயிற்றுவித்து வந்திருக்கின்றேன். அவர்களுக்கு சேவை செய்ய நாங்கள் முன்வர வேண்டும். அதே நேரத்தில் எங்களுக்குள்ளே இருக்கும் விதங்கள், வாழ்க்கையிலே நாங்கள் நடந்து கொள்ளும் முறையிலே எத்தனையோ தவறுகள் இருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய குறைகளை உணர்ந்தால்தான் நாங்களும் எங்களுக்குரிய நல்மதிப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஆகையினாலே நாங்கள் சிங்களவருடன் நாட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை, ஆனால் எங்களுடைய சமூகத்திற்குள்ளேயும் மற்ற பிரச்சனை, அதாவது சாதி வேற்றுமைகள். நாங்கள் எங்களுடைய நடத்தையிலே நாங்கள் எத்தனையோ தவறுகளை செய்கின்றோம். நான் கவனித்து வாரேன், யாழ்ப்பாணத்திலே ஒரு பிழையான மதிப்பு, தமிழுக்கு உரிய இடத்தை தமிழ் தமிழ் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்களுடைய கடைகளுக்கு முன்பாலே போடப்பட்டிருக்கும் அறிக்கைகளை பார்த்தால் ஆங்கிலத்திலே போட்டிருக்கும். அந்த கடைக்காரருக்கே அந்த பாஷை விளங்காது. ஆங்கில மொழி ஒரு உலக மொழி, அதை மதிக்க வேண்டும், அதை பாவிக்க வேண்டும், அதை சரியான இடத்திலே பாவிக்க வேண்டும். ஆனால் யாழ்ப்பாணத்திலே தமிழர்கள் வாழும் 100க்கு 100 வாழும் தமிழ் யாழ்ப்பாணத்திலே ஆங்கிலத்திலே அந்த பலகைகளை போடுவது அது காரணமில்லை. நாங்கள் பொய்யான காரியங்களே நாங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்தி அரசியல் முறைகளிலேயும் நாங்கள் பெரும் தவறுகளை விடுகின்றோம். நாங்கள் அரசியலை பற்றி கதைக்கும் பொழுது அந்த அரசியலை உணர்ந்தவர்களாக, புரிந்தவர்களாக, பெரும்பான்மையுடன் உறவு கொண்டவர்களாக நாங்கள் செயற்பட வேண்டும். நாங்கள் தனித்து, நாங்கள் எல்லாத்திலேயும் தனித்து வாழலாம் என்று நினைப்பது மிக தவறு. சகோதரர்களாக மற்றவருடன் வாழ்வதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியாக நான் உலகம் முழுவதும் தமிழர்களை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கும் கூறும் புத்துமதி தான்.
ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களாக பல நாடுகளில் வாழ்கின்றார்கள். அவருடைய பிள்ளைகள் வளர்ந்து அவர்கள் அடுத்த சந்ததிக்கு போகும்போது அவர்கள் வெவ்வேறு இனத்தவரை மணம் புரிந்து அவர்களுடைய பிள்ளைகள் வேறு இனமாக வளர்கின்றன. அது மிக நல்லது, அதை தடுக்கக்கூடாது. என்றால் எங்களுடைய தமிழினத்திலே இருக்கும் அந்த செல்வங்களை நாங்கள் மற்ற இனங்களுடனும் கலந்து நாங்கள் அந்த மனிதீயத்தை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். ஆகையினாலே தமிழர்கள் எங்கு வாழ்ந்தாலும் பெருமையுடன் வாழ வேண்டும். ஆனால் தங்களுடைய பிள்ளைகளை திருத்திக் கொள்ள வேண்டும். வளரும் இளம் சமுதாயத்தை வளர நாங்கள் ஊக்கம் கொடுக்க வேண்டும். இப்படியாக ஈழத்தமிழர்கள் என்ற பெயர் எங்களை தமிழர்கள் என்றான் உலகம் அறிகின்றது. நாங்கள் ஈழத்திலே இலங்கையிலே இருப்பதன் காரணமாக ஈழத்தமிழர் என்று எங்களை அழைக்கின்றோம். ஈழத்தமிழர் என்றும் வாழ்வதாக என்று வாழ்த்துகின்றேன். நன்றி.